ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நாளை ஒரு மிகப்பெரிய ஆபத்து ஒன்று உன்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. அதை உனக்கு இன்றே உணர்த்துவதற்காகத்தான் உன் வராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ நினைக்கலாம், அம்மா நல்ல செய்தி கொண்டு வருவாள் என்று நினைத்தால் நமக்கு பயமூர்த்துகின்ற செய்தினை அல்லவா கொண்டு வந்திருக்கின்றாள் என்று. இது பயமுறுத்துகின்ற செய்திகள் அல்ல. என் குழந்தையே, நீ விழிப்போடு இருப்பதற்காக அம்மா கொண்டு வந்திருக்கின்ற செய்தி. ஆபத்தில் நீ மாட்டிக்கொண்டு விடக்கூடாது என்று உன் வராகியானவள் உன் மீது கொண்ட அக்கறையால் கொண்டு வந்த செய்தி. என் குழந்தையே, மனதிற்குள் பல கனவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய கனவுகளை சிதைக்கும் விதமாக சில விஷயங்கள் நடக்கப் போகின்றது என்றால் அதை முன்கூட்டியே நான் உனக்கு தெரிவிக்க வேண்டும் அல்லவா? சில சம்பவங்கள் உன் வாழ்க்கையில் நடந்தேறினால் உன்னுடைய வாழ்க்கையே அங்கே தலைகீழாக மாறிவிடும். என் குழந்தையே, வாழ்க்கையை கெடுக்க நினைப்பவர்கள் மிகப்பெரிய சூழ்ச்சியினை செய்ய துணிந்து நிற்கின்றார்கள். அதை முன்கூட்டியே உனக்கு உணர்த்தி விட்டால் என் குழந்தை நீ தப்பித்துக் கொள்வாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் நீ நினைத்த வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கு கிடைக்க வேண்டிய நேரம் நெருங்கி வந்துவிட்டது. இந்த நேரத்தில் உன்னை அழிக்கவும் உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்கவும் சில சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கும் பொழுது அதை உன் வராகி அம்மாவால் பார்த்து கொண்டு இருக்க முடியாது. அவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். ஆனாலும் நீ இந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்று உன்னை எச்சரிக்கவும் நான் வந்துவிட்டேன். என் குழந்தையே, உன்னுடைய மனதில் மிகப்பெரிய ஆசைகள், பல கனவுகள் நீண்ட நாட்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ சண்டைகள், எத்தனையோ இன்பங்கள், துன்பங்கள் என்ற பலவற்றை கடந்து வந்து நின்று கொண்டிருக்கின்றாய். இன்னமும் அது உனக்கு முடிவு பெறாத நிலையில் இன்னும் எத்தனை சோதனைகள் வரப்போகின்றதோ, எப்பொழுது என் கனவுகள் எல்லாம் நினைவாகும் என்று மனதில் நினைக்கின்றாய். உன்னுடைய மனதிற்குள் இருக்கும் அனைத்து கஷ்டங்களையும் தாங்கி நான் நினைத்தது நடந்தே தீர வேண்டும் என்று வெறி மட்டும் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த வெறி என்கின்ற நெருப்பு உனக்குள் அணையாமல் இருக்கும் வரை நிச்சயமாக வெற்றியினை நீ எட்டி பிடித்தே தீர்வாய். உன் மனதிற்குள் சிறு சந்தேகம் இருக்கின்றது, சிறு கவலையும் இருந்து கொண்டிருக்கின்றது. நமக்கு மட்டும் இத்தனை சோதனைகளை ஏன் நாம் மட்டும் அனுபவிக்கின்றோம், இத்தனை கஷ்டப்படுகின்றோம்? எல்லோருக்கும் உதவி செய்வதற்கு என்று நிறைய பேர் இருக்கின்றார்கள்.
ஆனால் எனக்கு உதவி என்று யாரும் இல்லாத சூழ்நிலையில் நான் எத்தனையோ தடைகளை தாண்டி நிற்கும் பொழுதும் இன்னும் என்னை ஏன் வேதனைக்கு உள்ளாக்குகிறார்கள் என்று என் குழந்தை நீ மனவேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். நீ இப்பொழுது அடைகின்ற இந்த மனவேதனையை நீ முன்னோக்கி செல்கின்ற பாதையை தடுத்து நிறுத்தும், உன்னை பின்னோக்கி இழுக்கும். இது உன்னுடைய பலவீனம் அல்லவா? ஒரு விஷயத்தை நினைத்து நீ வேதனைப்படுத்துவது என்பது உன்னை மிகவும் பலவீனமாக மாற்றி கொடுத்துவிடும். அதனால் என் குழந்தையே, நீ உன்னை பலவீனமாக ஆக்கிவிடக்கூடிய செயல்களை ஒருபொழுதும் நீ செய்து விடாதே. உன்னை சுற்றி இருப்பவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற செயலே இதுதான் என்பதை புரிந்து கொண்டு என்ன நடந்தாலும் ஒருபோதும் பலவீனம் ஆகிவிடக்கூடாது. நம்முடைய பலவீனத்தை யாருக்கும் காட்டக்கூடாது என்று நீ நினைக்க வேண்டும். உனக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் உன்னுடைய பலவீனத்தை அவர்கள் வெளிக்கொண்டு வர முடியாத அளவிற்கு நீ நிச்சயமாக தைரியமாக இருக்க வேண்டும் குழந்தையே. உன்னுடைய பலவீனமே உன்னுடைய இலகிய மனம்தான். உன்னுடைய இலகிய மனம் யாருக்கும் ஏதேனும் கஷ்டம் வந்துவிட்டது என்றால் உனக்கு இல்லை என்றாலும் உடனடியாக ஓடிச் சென்று அவர்களுக்கு கொடுக்க துணிந்து நிற்பாய். அது மட்டுமல்லாமல் மற்றவர்கள் கஷ்டப்படுவதை பார்த்து ஒரு பொழுதும் தாங்கிக் கொள்ள மாட்டாய். மேலும் யார் உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தை பற்றி நல்லபடியாக பேசினாலும் நீ உன் மனதில் இருக்கின்ற அனைத்தையும் கொட்டி தீர்த்து விடுவாய். மனதிற்குள் ஒளிவு மறைவு என்பது எதுவுமே கிடையாது. எல்லாவற்றையும் வெளிப்படையாக சொல்லிவிடுகின்றாய். இதைதானே அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். உன்னிடத்தில் இது போன்ற குணங்கள் இருப்பதால் தானே உன்னை எளிதாக ஏமாற்றிவிடலாம் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களினுடைய நினைப்பை நீ பொய்யாக்க வேண்டும். உன்னுடைய காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. உனக்கானது உன் கையில் வந்து சேரப்போகின்ற நேரம். அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் என் குழந்தை, இது போன்றவர்களிடம் நீ ஏமாந்து விடக்கூடாது. உன்னை அவர்கள் அழிக்க நினைக்கின்ற விஷயம் உனக்கு தெரியாது என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு அது நன்றாக தெரியும். எல்லாம் தெரிந்தும் தான் நீ இந்த போராட்ட களத்தில் தைரியமாக நின்று கொண்டிருக்கின்றாய். எத்தனை பேர் வந்தாலும் நான் நினைத்ததை சாதித்து விடலாம் என்று என் குழந்தை வெறிக்கொண்டு நிற்கும் பொழுது இது போன்றவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகள் எல்லாம் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. ஆனால் ஒன்று மட்டும் உனக்கு எப்பொழுதும் நினைவில் இருக்க வேண்டும்.
எந்த ஒரு சூழ்ச்சியால் உன்னை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அந்த விஷயத்தில் மட்டும் நீ மாட்டிக்கொள்ளக்கூடாது. ஒன்று உன்னுடைய பலவீனம், இரண்டு உன்னுடைய முன்கோபம். என் சில விஷயங்கள் உனக்கு மனதிற்குள் சரியாக இல்லை என்று தோன்றிவிட்டது என்றால் உடனே உன்னுடைய முன்கோபம் முன்னால் வந்து நின்று விடுகின்றது. நீ கோபப்பட்டு பேசுகின்ற வார்த்தைகள் அங்கே உனக்கு எதிராக திரும்பும் என்பதை புரிந்து கொண்டு தான் உனக்கு இந்த கெட்ட பெயரை ஏற்படுத்தி கொடுக்க அவர்கள் தயாராக நின்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த அவப்பெயரை உனக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று அங்கே அவர்கள் துணிந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். பல சூழ்ச்சிகள் அங்கே பலரோடு சேர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. நிறைய பேர் இருக்கின்ற சபையில் உன்னை அவமானப்படுத்திவிட வேண்டும், உன்னை கோபப்படுத்தி உன் வாயிலிருந்து வார்த்தைகளை பிடுங்கிவிட வேண்டும் என்று அவர்கள் அங்கே கங்கணம் கட்டிக்கொண்டு நிற்கின்றார்கள். வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, ஒன்றில் மட்டும் நீ தெளிவாக இரு. யார் உன்னிடத்தில் இருந்து எந்த வார்த்தைகளையும் வாங்கிவிடாதபடி எந்த இடத்தில் என்ன செய்ய நினைத்தாலும் அதை செய்ய முடியாதபடி நீ எப்பொழுதும் தைரியமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கும், சில விஷயங்கள் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். எது வந்தாலும் நீ பயப்படாமல் அதை எதிர்நோக்கி பார்க்க வேண்டும். வந்துவிட்டது என்று துவண்டு போகாமல், சந்தோஷம் வந்துவிட்டது என்று அதிகபட்ச உச்சத்திற்கு செல்லாமல் இரண்டையும் சமமாக பார்த்தாயானாலே இந்த முன்கோபம் உன்னை விட்டு தானாக சென்றுவிடும். என்ன நடந்தாலும் அந்த நேரத்தில் ஒரு நிமிடம் மௌனம், ஒரு நிமிட சிந்திப்போம். உன்னை முன்கோபத்தில் இருந்து காப்பாற்றும் என் குழந்தையே, இந்த முன்கோபம் உன்னை சில நேரங்களில் உன்னுடைய பின்னேற்றத்திற்கு மிகப்பெரிய காரணமாக இருந்திருக்கின்றது. எத்தனையோ முயற்சிகளை எடுத்தும் இந்த முன்கோபத்தினால் நீ பின்னே சென்று இருக்கின்றாய். இனிமேலும் இது போன்ற ஒரு பின்னடைவு உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்டு விடக்கூடாது அல்லவா? அதனால் என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் மிக தெளிவாகவும் சந்தோஷமாகவும் செய்ய வேண்டும். எந்த விதமான தீய எண்ணங்களும் இல்லாமல் மற்றவர்கள் உனக்கு செய்ய நினைக்கின்ற தீய விஷயங்களுக்கு கூட கோபப்படாமல் செய்கின்றவன் அவனுக்குரிய செய்வினைகளை அவனே அனுபவிப்பான் என்பதை நீ மனதிற்குள் தெளிவாக பதிய வைத்து கொண்டு உன்னுடைய இலக்கை நோக்கி மட்டும் நீ பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது அமைதியும் நம்பிக்கையும் ஒரு சில நேரங்களில் நீ காக்கின்ற மௌனம் உனக்கு வெற்றியை தேடிக் கொடுக்கும் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. சுற்றி நடக்கின்ற சூழ்ச்சிகள் உன்னை தவிப்பதற்காக என்பதை நீ மறந்து விடாதே.
நீ கவிழ்ந்து விட மாட்டாய். நீ என்னுடைய இந்த வராகி என்னுடைய குழந்தை என்பதை நிரூபித்து காட்ட வேண்டும். தைரியம் என்பது உனக்குள் பிறவியிலேயே இருக்கின்றது. அதனால் உங்கள் என்னுடைய இது போன்ற செயல்களுக்கு எல்லாம் நான் மயங்க மாட்டேன். என்னுடைய வெற்றியை தழுவும் வரை நான் என்னுடன் இலக்கை அடைகின்ற லட்சிய பாதையில் மட்டும் பயணித்துக் கொண்டிருப்பேன் என்று தைரியத்தோடு என் குழந்தை நீ பயணித்துக் கொண்டிருந்தால் போதும். இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை எல்லாம் அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது அல்லவா? அதற்கு இந்த வராகியானவள் துணை நிற்கிறேன் என்றால் அதற்கு உன்னுடைய முயற்சி மட்டும் தேவை என்பதை என் குழந்தை நீ மனதிற்குள் நிலைநிறுத்தி வைத்திருக்கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை உன் வராகி அம்மா கொண்டு வந்து உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. நீ தாண்டிய கஷ்டங்கள், நீ அடைந்த சோதனைகள் எல்லாம் மிகப்பெரிய சந்தோஷத்தை உனக்கு வாழ்க்கை முழுவதும் அனுபவிப்பதற்காகத்தான் என்பதை புரிந்து கொண்டு இனி வரும் காலங்களை என் குழந்தை சற்று முன்னெச்சரிக்கையோடு எந்தவித சூழ்நிலையிலும் உன்னுடைய பலவீனத்தை வெளிப்படுத்தாமலும் உன் கோபத்தை உள்ளடுக்கியும் வெற்றி பெற்று என் முன்னால் வந்து நிற்க வேண்டிய என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவள் என்னுடைய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்து வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.